நீ இந்துக்களுக்கு எதிராக எதை வேணா கிளப்பி விடு, யாரை வேணா காயப்படுத்து, நாங்க இருக்கோம். ஆளுங்கட்சி இருக்கக்கூடிய ஒரே தைரியத்துல இவ்வளவு சேட்டை பண்றாங்க. கடா இதுவே வேற ஏதாவது மதத்தை பத்தி இவங்க பாடுவாங்களா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நானே எடுத்து பா ரஞ்சித்துக்கு சூடு சொரண வெக்கமான ரோசம் ஏதாவது இருக்குன்னா நான் தரேன்டா.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரண ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
பைபிள்ல இருந்து ஒட்டு மொத்தமா எந்தெந்த வசனங்கள் இங்க பெண்கள் ஆண்களுக்கு எந்த மாதிரி அடிபணிஞ்சு நடக்கணும், என்ன மாதிரி விஷயங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்குன்ற விஷயத்தை பைபிள் வசனங்களை எடுத்துறேன். அதுக்காக நீ பைபிள் எதிர்ப்பியாடா? நான் கேட்கிறேன். பைபிளை பத்திய புரிதல் எனக்கு உண்டு, ஆன்மீகத்தை பற்றிய புரிதல் எனக்கு உண்டு. சுமார் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்ட விஷயங்கள்ல ஆன்மீகத்தை எடுத்துக்கிட்டு அதோடைய வாழ்வியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அதை எதை ஒதுக்கணும்னு எனக்கு மட்டும் கிடையாது, ஊர்ல இருக்க எல்லாருக்கும் தெரியும். பைபிளை விரும்பக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கும் தெரியும், இங்க கீதையை படிக்கக்கூடிய இந்துக்களுக்கும் தெரியும் வச்சுக்கோங்க. அந்த இடத்துல உனக்கு என்ன வேலை? ரெண்டையுமே படிக்கல, ஒரு கூமுட்டையா சுத்தி தீர. அப்ப ஊர்ல வம்பு தானே இருக்கிற, ஊர்ல இந்துக்கள் எல்லாம் இழுச்சாவன், அவன் சும்மா பொத்திக்கிட்டு இருப்பேன், அப்புறம் என்ன வேணா பாருன்னு தெரியல. கேட்டா இசை வாணியா.
இசை மழையில் நனைய நீங்கள் தயாரா?
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ராஜராஜ சோழன் என்னுடைய சாதியா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சாப்பிடுறா.
தஞ்சை டெல்டா பகுதியில் இருந்த என்னுடைய நிலத்தை பறிக்கப்பட்டது அவனுடைய ஆட்சி காலத்தில் தான்.
ஐயோ, தஞ்சாவூர்ல ஐயாயிரம் ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணெய் அறிவுரு.
தேவையில்லாம என்ன நீ எங்கேயாவது நீ கோத்து விட்டு திரியிற நீ.
பால்வாடி படிக்கும் போது வாங்கி குத்தம் பூந்திய, எட்டாவது பாஸ் ஆயிட்டு எடுக்க வச்சிட்ட வாந்திய. எதுக்கு தெரியுமா நம்மள விட்டுட்டு போவாதே.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
ஊர்ல இந்துக்கள் எல்லாம் இழுச்சாவன், அவன் சும்மா பொத்திக்கிட்டு இருப்பேன், அப்புறம் என்ன வேணா பாருன்னு தெரியல. கேட்டா இசை வாணியா.
இசைவாணியை கைது செய்ய வேண்டும் என்று சொல்லுவது பொருத்தமானதல்ல, அது கண்டனத்திற்குரியது.